Welcome to My Dream Home construction. இனி நம்ம பார்க்க போகிற அப்டேட்டை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதையும் சொல்கிறேன்னா உங்களுக்கு பிடிச்ச வீடு உங்களுக்கு பிடிச்ச பட்ஜெட்டில் உங்களுக்கு பிடிச்ச லொக்கேஷனில் ஒரு மனசுக்கு திருப்தியாக அமையறதுக்கு நம்ம சேனல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைஃப்பில் ஒன்ஸ் டைம் தாங்க நம்ம வீடு வாங்க போகிறோம். ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகட்டும், 10 இடம் பார்த்து செட் ஆகட்டும், நம்ம வேலை இல்லை, காடோட் பிளஸில் தான் இருக்குது. எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனையும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து ஓகேன்ற பட்சத்தில் நம்ம வீடு வாங்குறதை பற்றி யோசிக்கலாம். veppampattu வந்து நம்மளோட நேட்டிவ் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே veppampattu தான். அதனால் veppampattu ஒரு சொந்த வீடு வாங்குச்சுன்னா ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்கு பார்த்தீங்கன்னா 750 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 700 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு ஒரு அழகான 2 BHK வீடு நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடு வந்து சொல்கிற வச்சு இப்போ இதே மாடலில் பார்த்தீங்கன்னா நம்ம சேவப்பாட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் சேம் மாடலில் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போயிட்டுருக்கு. அதோட லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வரும். பில்டிங் பார்த்தீங்கன்னா 700 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஈஸ்ட் ஃபேஸிங் வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் பெட் இருக்கும், டபுள் அட்டாச் பாத்ரூம் வரும். போர்ட்டிக்கலில் உங்களுக்கு காமனாக ஒரு பாத்ரூம் வரும். டோட்டலாக 3 பாத்ரூம்ஸ் டபுள் பெட்ரூம் உங்களுக்கு வந்துடும். வசதிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பக்கம் தான். ஏதாச்சும் ஒரு அர்ஜென்ட்னா டக்குன்னு போயிட்டு வர மாதிரி இருக்கும். வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதே ஸ்டேஷன் பக்கத்துலேயே உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூம் வேணும்னா 4 வீடு வந்து ஒர்க் வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போயிட்டுருக்கு. அதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 லட்சம் வரும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் ப்ராப்பர்ட்டியும் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் புக் பண்ணுறதால ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பண்ணி தரலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டை பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் எல்லா டைப்பான வீடுகளுமே ரெடி டு மூவ்லேயும் சரி, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேஜ்லையும் சரி நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்குது. வேண்டுங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை சார் எங்களுக்கு வந்து கட்டின வீடு வந்து ஐடியா இல்லை, உங்கள்கிட்ட வேக்கண்ட் லேண்ட் எதாவது வச்சிருக்கா, அதில் நாங்கள் எங்களோட விருப்பப்படி இண்டிவிஜுவல் வீடாக இருந்தாலும் சரி, டூப்ளெக்ஸ் மாடலும் சரி, நாங்கள் எங்களோட விருப்பப்படி பண்ணிக்கிறோம்னு கேட்டாலுமே நம்மக்கிட்ட அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் நிறைய வீடு வந்து ப்ராசஸில் போயிட்டுருக்கு. அதில் உங்களோட விருப்பப்படி உங்களோட சொந்த வீடு பக்கத்தில் வந்து பார்த்து உங்களுக்கு திருப்பியும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோம். வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு தேவைப்படனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ஃபேமிலி சர்க்கிளில் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் என்னோடய சைடில் நான் பண்ணிட்டு இருக்க கன்ஸ்ட்ரக்ஷனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டே பை டே கிளியராக கிளாரிஃபை பண்ணிட்டு தான் இருக்கேன். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த Carmel public school, Bajrang engineering college, Sriram engineering college, இது எல்லா சைடுகளுமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.